பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நெறியாளர் செய்வதற்கு St.Nathan அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அதனைத் தொடர்ந்து இங்கே பங்கு பெற்று இருக்கின்ற பாடகர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். பாட்டுக்கு
காந்தன் பாட்டுக்காரரும் பெருவினம் எப்படி கேட்டார். நாங்கள் 70-80 பேர் பேர் வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். நீங்கள் பாட்டுக்காரர் மேடைக்கு சொல்லி சிம்பிளா சொல்றீங்க. பெரிய பிரச்சனை இல்லை. அங்க தமிழ் பேச நடக்குது, அதுக்கு போயிருந்தா கூடிய பிரச்சனை இல்லை. இந்த நிகழ்ச்சியில 65 பேர் எங்களோட பிள்ளைகள் பங்கு பெற்றினோம். அந்த 65 பேரும் சந்தோஷமே அந்த டான்ஸ் ஆடினாலே எங்களுக்கு காணும். ஒரு கரகோஷத்தை செய்யுங்கள. இருக்கிற நீங்கள் இருக்கிற நீங்கள் 200 பேருக்கு தக்கபடி கைதட்ட வேணும். அந்த விதத்திலே இப்ப பாட்டுக்கு பாட்டு St.Nathan அவர்கள் தொகுத்து வழங்குவார்கள். முதலாவதாக திருமதி ஜெயந்தி யோகானந்தம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக திருமதி சிவபாதம் சிவயோகமலர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நீங்க பேரை சொல்ல சொல்ல கையை தட்டினா தான் நாங்கள் உங்களையும் இல்லாட்டா உங்களையும் கூப்பிட்டு விட்டுருவோம். நீங்க கைதட்டாம இருக்கிறார்கள் தான் நாங்கள் கூப்பிடுறோம் அப்படி என்றால். திரு கமல்நாதன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர் தமிழ், ஹிந்தி, சிங்கள பாடல்களை பாட இருக்கின்றார். எங்க எங்களோட கரகோஷங்களை காண இல்லை. கபடேரியாவுக்கு போய் போய் வந்தீங்க, என்ன சக்தி இல்லாம நிற்கிறீங்க, கொஞ்சம் உஷாரா தட்டுங்க. வேற வேற மற்றும் திருமதி St.Nathan அவர்கள், அவர்கள் அநேகமாக இதுல பாடுறவர், அவை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். நாதன் சொல்லிட்டார், எந்த பிரச்சனையில பாட்டுக்கு பாட்டுக்கு கூப்பிடுறோம், உங்களோட பிரச்சனை உண்டு. அதனால அவ கட்டாயம் முடிஞ்சு வருவாங்க. கரகோஷத்தை கொடுங்கள. நீங்கள் யோசிப்பீங்கள் என்ன, இவர் வழக்கமா பாடுறவரால கூப்பிடாமல் மற்ற மற்ற ஆட்களை கூப்பிட்டு கொண்டிருக்கிறார் என்று. திருமதி விவேகானந்தன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். எங்க எங்களோட கரகோஷத்தை கொடுங்க. அவன் அபிமான பாடுவான் வந்திருக்கிறான். நான் பாட்டுக்கு பாட்டுக்கு அபிமான பாட்டுட்டு வேந்து தொடர்ந்து பாடுவான். அடுத்ததாக எங்களோட ஞானதீபத்தின் ஒரு முக்கியமான ஒரு பாடகர் இங்கே வந்திருக்கிறார். இப்ப கொஞ்ச காலம் ஒன்றிலையும் பங்கு பெற்ற நாடகங்கள் எல்லாம் நாங்கள் அரங்கேற்றினாங்கள். நாடகங்கள் தொடர்ந்து நாங்கள் நகைச்சுவை நாடகத்தை இங்கே அரங்கேற்றினாங்கள். அந்த விதத்திலே திரு தர்மகுலசேகரம் அவர்கள் இங்கே மேடையில் இருக்கின்றார்கள். அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அவர் நல்லா பாடக்கூடியவர். இப்ப இந்த முறை நீங்கள் கேட்டா தெரியும். தர்மகுலசேகரம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அதுபோலவே நமது பொருளாளர் திரு சற்குணம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஞானதீபம் 2023 மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே பேசிய சிலர் குறைப்பட்டுக் கொண்டார்கள்.
மண்டபம் நிறையவில்லை என்று. ஆனால் பார்த்தவர்கள் அனைவருடைய மனங்கள் நிறைந்திருக்கின்றது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். மண்டபம் நிறையாவிட்டாலும் வந்தவர்களுடைய மனங்கள் நிறையும் விதமாக நிகழ்ச்சிகள் அமைந்துள்ளன.
நிர்மலன் அவர்களை இங்கே மேடைக்கு அழைக்கின்றோம். அவர் ஆயத்தப்படுத்துற Kavani டைம் கொடுத்து நாங்கள். அவரெல்லாம் ஹைகோர்ட்ல எல்லாம் பார்த்து கொண்டிருந்தவர். நிர்மலன் அவர்களை இங்கே மேடைக்கு அழைக்கின்றோம். இங்கே உங்கள் கரகோஷங்களை வழங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அந்த வகையில் எல்லோருக்கும் எனது சிறந்தார்ந்த வணக்கங்கள். அந்த வகையில் இங்கு இன்று பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியில் 6 பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த 6 பேருக்கும் எனது பாராட்டு. அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கு முதல் அவர்களுக்கான நிபந்தனைகளை நான் சொல்கிறேன். மூன்றே மூன்று நிபந்தனைகள் தான். பாடும் பாடல்கள் கடைசி 2 வரிகளாவது பிழை இல்லாமல் பாட வேணும். பாடிய பாடல்கள் திரும்பி பாடக்கூடாது. மற்றது நான் இங்கு சொல்லும் பாடுங்கள் என்று சொல்லும் போது 8 செகண்ட்களுக்கு மேல் மௌனம் சாதிக்கப்படாது. அடுத்தது குறில் நெடில் என்று சொன்னால் ஆனா என்றால் குறில், ஆவென்னா என்றால் நெடில், கானா என்றால் குறில், காவென்னா என்றால் நெடில். எனவே அந்த ஒலிக்கு ஏற்ப பாட வேணும். நான் நெடில் என்று சொன்னால் நெடில் ஓசையில் பாட வேணும், குறில் என்று சொன்னால் குறில் ஓசையில் பாட வேணும். எதுவும் சொல்லாவிட்டால் நீங்கள் எப்படியும் பாடலாம். சரி, ஓகே. இந்த வகையில் நான் இந்த பாடகராக முதல் அழைப்பது உண்மையில் ஆண்கள் ஒரு பெரும் மதிப்பை கொடுப்பது பெண்களுக்கு, பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அந்த வகையில் ஒரு பெண்ணை நான் இங்கு மேடைக்கு அழைக்கிறேன். ஜெயவதன் அவர்கள் மேடைக்கு வரும்படி, ஒலிபெருக்கிக்கு அண்மையில் வரும்படி அழைக்கிறேன். ஜெயவதன், நீங்கள் உங்களுடைய விருப்ப பாடல் பாட போறீர்கள். நீங்கள் நான் கேட்கிற கான்செப்ட் 2 நிமிஷம். நீங்கள் கடந்த 2, 3, 4 வருடங்களாக இந்த பாட்டு பாட்டு தொடர்ந்து போட்டியில் கலந்து கொண்டு வந்திருக்கிறீர்கள். அந்த வகையில் இந்த முறையும் வந்திருக்கிறீர்கள். இந்த முறை வந்ததில் உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்கா?
உண்மையான தொண்டையெல்லாம் அடைச்சு தான் போச்சுது, என்றாலும் பரவாயில்ல.
மைக்க மேல பிடிங்க. சரி, பரவாயில்லை. இந்த இவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள் உங்கள் உற்சாகம் தருவதற்காக. ஆரம்பிங்கள் உங்கள் உற்சாக பாடலை. உயர்ந்த கரகோஷம் மீண்டும்.
ஒளிமயமான எதிர்காலம் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. நால்வகை மதமும் 40 கோடி மாந்தரும் வருகின்றார். அந்த நாயகன் தானோ வானிலிருந்தே பூமழை பொழிகின்றார். நால்வகை மதமும் 40 கோடி மாந்தரும் அந்த நாயகன் தானும் வானிலிருந்தே பூமழை பொழிகின்றார். மாலை சூடி எங்கள் செல்வி ஊர்வலம் வருகின்றார். வாழ்க வாழ்க கலைமகள் வாழ்க என்றவர் பாடுகின்றார். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. குங்கும சிலையே குடும்பத்தில் விளக்கே குலமகளே வருக. எங்கள் கோயிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக. குங்கும சிலையே குடும்பத்தில் விளக்கே குலமகளே வருக. எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக. மங்கள செல்வி அங்கய கண்ணி திருமகளே வருக. வாழும் நாடும் வளரும் வீடும் மனம் பெறவே வருக. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
பாராட்டுகள் பாராட்டுகள் ஏவனா. அந்த இளமை கால நினைவுகளை மீண்டும் மீட்டெடுத்து இங்கு இருப்பவர்களுக்கு அந்த காலத்து இளமைகள் உங்கள் மனதுக்குள் துள்ளி விளையாடி இருக்கும் இந்த பாடலை கேட்கும் போது. அந்த வகையில் அடுத்ததாக நான் இங்கே அழைக்க இருப்பது ஒரு ஆடவர். யார் வரப்போறீர்கள் தம்பி? யார் உங்களோட நீங்கள் வரப்போறீங்க? என்ன பேர் உங்களோட? இதோ நிர்மலன் மேடைக்கு வருகிறார். உங்கள் உயர்ந்த இலவசங்கள். அவருடைய குட்டி வாரிசு இங்கே ஒருவர் நிற்கிறார். அவர் போன முறை வந்தவர். அவர் போன முறை வந்து கலக்கல் கலக்கினார். அந்த வகையில் நிமலன் போன முறை பாட்டுக்கு பாட்டில் முதல் பிரைஸ் எடுத்தவர்.
எனவே அநேகமான ஆட்களுக்கு தெரியும். இந்த முறை அவர் அந்த பிரைஸ் எடுப்பாரா என்றது என்னென்று பார்ப்போம். சரி நிமலன், நீங்கள் என்ன இந்த பாட்டு பாட்டு நிகழ்ச்சியில் இன்று கலந்து கொண்ட பற்றி கூட ஒரு சுருக்கமான விளக்கத்தை சொல்லுங்கள். நேரம் காணாது, அதனால் சுருக்கமாக.
சொல்றதுக்கு ஒண்ணுமில்ல, ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க.
இரண்டு.
சொல்றதுக்கு ஒண்ணுமில்ல, ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க.
ரைட் ரைட், ஓகே. உங்களுக்கு விருப்பமான பாடலை ஆரம்பிங்கள் தம்பி.
பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பார், பால் குடிக்கும் பிள்ளை முகம் பார்த்தே பசி மறப்பார். இளவட்டமான பின்னும் என்ன தேய்ச்சு குளிக்க வைப்பார், உச்சி முதல் பாதம் வர உச்சி கொட்டி மகிழ்ந்திடுவார். நெஞ்சிலே நடக்க வைப்பார், நிலாவை குளிக்க வைப்பார், பிஞ்சு விரல் நகம் கடிப்பார், பிள்ளை எச்ச சோறு தின்பார். பல்லு முளைக்க நெல்லு முனையா நெல்ல மெல்லத்தான் கிரி விடு. உன்னையும் என்னையும் படைச்சதிங்க யாரிடம், தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயிடா.
நன்றிகள் நன்றிகள், பாராட்டுகள் நிமலன். குட்டி நிமலனும் பாடப்போறாரா? இவர் பாடப்போறார். பிள்ளைகள் அப்படி அமருங்கள் ஒரு இடத்தில். சரி, இதோ உங்கள் உயர்ந்த கரகோஷம் மீண்டும். அடுத்ததாக நான் அழைக்க இருப்பது ஒரு பெண் பாடகர். அம்மா, உங்களோட பேர் என்னம்மா? சிவயோக மலர், புது பாடகர் இந்த நிகழ்ச்சிக்கு. அந்த வகையில் உங்கள் பாடலை ஆரம்பிங்கள். உங்கள் உயர்ந்த கரகோஷங்கள்.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், உன் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன், நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன். உன் நிலைமைக்கு துணையாக தனியாக வந்தேன். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு வந்தேன், உன் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார், உன் வழி கொஞ்சம் கையாலே பரிசென்ன தந்தார். உன் மலர் கூந்தல் அலைபாயவர் என்ன சொன்னார், உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார். உன் மலர் கூந்தல் அலைபாயவர் அவர் என்ன சொன்னார்? உந்தன் வடிவான இதழ் மீது பரிசென்ன தந்தார். நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன்? உன் நிலைமைக்கு துணையாக தனியாக வந்தேன்.
நன்றிகள், நன்றிகள், பாராட்டுகள். உங்கள் உயர்ந்த கரகோஷம் ஜெகமலர் அவர்கள் இன்று புது பாடகர் இந்த நிகழ்ச்சிக்கு அந்த வகையில் அழகான இனிமையான அந்த பழைய பாடலை உங்களுக்கு மீண்டும் தந்திருக்கிறார். அந்த வகையில் மீண்டும் ஒரு கரகோஷம். அடுத்ததாக நான் அழைக்க இருப்பவர் ஒரு ஆடவர். யார் வர போறீங்க தம்பி? என்ன பேர் உங்களுக்கு? கமலநாதன் அவர்களை நான் மேடைக்கு ஒலிபெருக்கிக்கு முன் வரும்படி அழைக்கிறேன்.
காதல் என்றால் வெறும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டேன். உந்தன் காலடியில் சொன்னவளே உந்தன்
காதலன் பாடல். அந்த காலத்தில் எத்தனையோ இப்ப முதுமையா இருக்கிறவர்கள் இந்த பாடலை கேட்டு காதலித்தவர்கள் பலர் இருக்கலாம். இங்க முதுமை உள்ளவர்கள், அதுல நானும் ஒரு ஆள் தான். இருந்தாலும் அந்த காதல் நிறைவேறாதாக்கள் நிறைய இருக்கலாம். இருந்தாலும் அந்த நினைவுகளை மீண்டும் நினைத்து பார்க்க இவர் பாடலை முழுமையாக பாடவில்லை. இருந்தாலும் அந்த பாடலுக்கு கேட்டு பாருங்கள். சரி, அடுத்த வகையில் நான் இங்கே அழைப்பது ஜெயந்தி. ஜெயந்தி அவர்கள் வாருங்கள். ஜெயந்தி மிகவும் சிறப்பாக பாடக்கூடியவர். ஜெயவதனா போல் பல தொடர்ந்து மேடைகளில் பாடி வருவார். பாடிய பாடல்களை இனிமையாக பாடக்கூடியவர்கள் இந்த ரெண்டு பெண்களும். மற்றது அவாவும் நல்ல என்று முதல் முறையாக பாடியது நல்லா இருந்தது. எனவே அடுத்த பாட்டுக்கு பாட்டிலும் நாங்கள் இயற்கை விட்டால் நிச்சயமாக நடத்துவோம். சரி, பாடுங்கள் உங்கள் ஆரம்ப பாடலை.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என்னுள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதானில் வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது, இதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம். கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
சூரியகாந்தி திரைப்படத்தில் சிறப்பான ஒரு பாடலை பாடி முத்துராமன் அவர் ஒரு சிறந்த நடிகர், ஜெயலலிதாவும் நடித்து நினைக்கிறேன். அந்த காதல் ஒரு கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பிரச்சனை, கண்ணதாசன் தான் இந்த பாடலை மீண்டும் இங்கே அழைக்கிறேன். மீண்டும் இல்லை, அவர்தான் இறுதி இந்த சுற்றில் இறுதி பாடகர். சார், எப்படி இருக்கிறீர்கள்? நீங்க போன வாரம் போன முறை பாடினீர்களா?
ஊருக்கு போட்டீங்க அப்படித்தானே? சரி, இருந்தாலும் ஆரம்பிங்க. நேரம் மட்டும் மட்டும்
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, கல்லை கனியாக்கினாள், முல்லை மலராக்கினாள், எங்கே அந்த வெண்ணிலா? தாகம் என்கிறேன் நீராய் வருகிறாள், சோகம் என்கிறேன் தாயாய் வருகிறாள். நதிகளில் மீன்கள் நீந்திதம்மா, அதில் நதிக்கொரு வழியும் இல்லையம்மா. நினைவுகள் இதயத்தில் ஏங்குதம்மா, அதில் எனக்கு ஒரு வழியும் இல்லையம்மா. நீ இருந்தால் என்ன, பிரிந்தால் என்ன, காதல் எனக்கு போதும் அம்மா, உன் காதல் எனக்கு போதும் அம்மா.
அப்படியே இருங்க. உங்களுக்கு ஒரு இவருக்கு இந்த நிகழ்வில் ஒரு சரித்திரம் இருக்கிறது, அதை நான் சொல்ல போறேன். இந்த ஞானதீபம் குரூப் என்று சொல்லி அந்த இசை தொடங்கிய பொழுது முதல் அந்த நிகழ்வில் இவர் இதே பாடலை தான் பாடியிருக்கிறார், அப்படித்தானே?
அது
மறந்து போனீங்க. நான் அப்படி ஞாபகம் வச்சிருக்கேன். நான் அந்த நிகழ்வில் இல்லை, எப்படி எனக்கு தெரிஞ்சது? ஏதோ ஒரு விதமா அதை நான் சொல்ல மாட்டேன், அது பரமரகசியம். இருந்தாலும் இவருக்கு மீண்டும் உங்கள் கரகோஷங்கள். சரி, நன்றிகள் ஐயா.
நன்றி நன்றி.
சரி, முதல் சுற்று முடிந்து விட்டது. எல்லோரும் பாடி முடித்து விட்டார்கள். இனித்தான் உங்களுக்கு ஆவேசமான கரகோஷங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இந்த வகையில் யாராவது ஒருவர் சொல்லுங்கள் பாப்பா, நான் யாரை முதல் அழைக்கலாம் போட்டிக்கு? ஏந்தி அக்காவா? சரி, ஏந்தி அக்கா பாருங்கள் போட்டிக்கு நீங்கள் அது பெண் பக்கத்திலிருந்து ஆண் பக்கத்திலிருந்து ஒருவரை சொல்லுங்கள். நானா என்ன அவர்கள் புற சொல்வார்கள், நீங்கள் என்னத்துக்கு என்ன அழைச்சீங்க, அப்புறம் வீட்டுக்கு போன் வரும். அதனால நேர்மாலார் இவர்களுக்கும் ஒரு சரித்திரம் இருக்கு. என்னென்றால் கடைசியாக நடந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியில் இவாவும் இவரும் தான் இறுதிப் போட்டியில் கலந்து கொண்டு கடைசியாக இவர் வென்றார். அவர் சிரமமாக பாடினார். ஆனால் அதிர்ஷ்டவசமாக இவர் வென்றார் போன முறை. இந்த முறை இவர்கள் இன்னும் 4 பேர் இருக்கிறோம். பாப்போம் என்னட்டு குயிக்க ஒரு விரைவாக இதை முடிப்போம். சரி, பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியில் உள்ள நிபந்தனைகள் தெரியும் தானே உங்களுக்கு? நீங்க பழைய பாடகர், உங்களுக்கு தெரியும் தானே? அப்புறம் என்னென்னு கேட்கப்பட நான் டிக் டிக் என்று போனவரை சொல்லிக்க, ஐயோ டிக் டிக் என்று சொல்லாதீங்க, நெஞ்சு படபடக்குன்னு சொன்னா நீங்க தான். சரியா, ஞாபகம் இருக்கா? ஓ, அப்ப இதெல்லாம் படபடக்கிற அதுக்காக பப்பட பாடன்னு பாடக்கூடாது அன்றைக்கே சொன்னான். அப்படி பாடாமல் நிபந்தனைகளை யோசிச்சு கவனமா பாடணும். நீங்கள் புது பாடல்கள் நிறைய பாடக்கூடியவர் போல் தெரிகிறது எனக்கு. இவ பழைய பாடல்கள் பாடக்கூடியவர். பரவாயில்ல, புதுமைக்கும் பழமைக்கும் ஒரு போட்டி. அந்த வகையில் உங்களுடைய புது பாடலை ஆரம்பிக்கிற பாடல்கள்.